Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
Om Namah Shivaya.
திருவாசகம் திருச்சதகம் ஆனந்த பரவசம் பாடல் 8.
அழுகேன் நின்பால் அன்பு ஆம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே. அன்னார் மென் ஆர் பொன் ஆர் கழல் கண்டு தொழுதே உன்னைத் தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னைப் பணிகேனே.
பொழிப்புரை. உன்னிடத்து உண்மையான அன்புடைய மனம் உடையவராய், நெருப்பிலிட்ட மெழுகு போல உருகுகின்றவர்களாய், ஒளி நிறைந்த பொன் போன்ற உன் திருவடியைப் பார்த்து வணங்கி உன்னைத் தொடர்ந்து வந்தவர்களாகிய அடியாரோடும் பின்பற்றிச் செல்லாமல் தவறு செய்தவனாயினேன். இனி எந்தத் துணை கொண்டு உன்னை வணங்குவேன்? உனது திருவருளைப் பெறுதற்கு அழுகின்றேன். எனக்கு இரங்கியருள்வாயாக.
Tiruvasakam, Tiruchathakam, Rapturous Joy, Song 8. Meaning: Devotees who loved you, melted like wax in their hearts, reached your golden feet, and worshipped you. I was born uselessly, and have not followed them. I cry for your grace. Have compassion on me. What methods shall I use to worship you?